இருக்கிற இல்லைன்னா முடியாது.
சரி வா போலாம்.
எங்க
பெரிய படாங்க வீட்டில் உட்காந்துருக்கிறாங்க.
ஆனால் அதுதான் மவராசி பாவம் தாமரைக்கு பெருசமாக்கணும்னு சொன்னானுங்க. அப்புறம் என்னமோ அது சொத்துல தாரும் சோத்தாருங்கிறானுங்க. அப்புறம் ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க.
நான் கொடுக்கணும் பாட்டி.
ஆ சட்டியும் பண்ணி கொடுப்பியா?
எந்திரிமால சத்தியமா எந்திரி சொல்ற, சத்தியம் பண்றேன்.
ம். ஆனால் இது கையில் எடுத்து
சொல்ற பாட்டி. கிழவி ஓ ஓ இந்த கிழவி எல்லாம் அடே இங்கே
அட தடி கொடுண்ணா.
ஏன் பாட்டி இங்கேயே இந்த நடுக்கு நடுக்கிறவன் தொப்புள் கொடி உருக்கு போட்டு வேற ஏதாவது அறுத்து விட்டுறாள் என்னமோ. பாட்டி சொல்வதை விகரமாக கேட்டுக்கா.
ஆ ஆ ஆ
பொன்னி வளநாட்டில் ஆண் வாரிசு என்பது இருக்கக்கூடாது.
ஆமா.
ஆ
புது வீட்டில் பிரசவம் பார்க்க வேண்டாம், பழைய வீட்டில் தான் பிரசவம் பார்க்க வேண்டும் சொல்லித்தானே.
ஆ. ஆமாம்.
தரப்பிரசவம் தாமரை நீ பார்த்தா பயந்து சொல்லி கண்ணை கட்டீர்.
ஆ. ஆமா.
ஆ.
ஆனோ பொண்ணோ பிறக்கிற தெரியாம போகட்டு.
சரி.
ஆண் குழந்தையா பிறந்து விட்டா
ஆமா.
கழுத்தை கத்தி வச்சு அறுத்து கொன்னு மண்ணு மரம் பண்ணிரு.
ஆ. ஆமா.
பெண்ணாக பிறந்தால் பெண் பாவம் பொல்லாதன்னு சொல்வார்கள்.
சரி.
ஏன்னா நாங்களும் குழந்தைகளை வச்சிருக்கிறோம்.
ஆமா. ஆ.
அதனால எண்ணெய் இட்டு தண்ணி இட்டு தொப்புல இருந்த குளிப்பாட்டி தொட்டப்பாட்டி சொல்லி கொடுத்துட்டு வா பாட்டி.
ஆமா.
அப்படி பண்ணிட்டு வந்தா சத்தியம் கேட்கிறாளா?
பண்ணிடுறா.
புரி.
1000 சத்தியம் பண்ணி போட்டு ஆவரஞ்செடி தான்னு சரியா போயிரு.
ஆமா சத்தியம் களைஞ்சுதான் அல்ல சொல்லி செடி மேலே மண்டுட்டோம் சத்தியம் களைஞ்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஏய் கொடுக்குறோம்னு சொல்லுங்கடா.
பண்றா.
ஏய் நான் கொடுக்குறேன் பாட்டி. சொத்துலவாதி சொத்துலவாதி நாட்டிலவாதி நகரத்துலவாதி சாத்துலவாதி சோத்துலவாதி பொண்டாட்டில அதுல இல்லை சத்தியமா பாரு பாட்டி. நீ போய் நாங்கள் ஆண் வாரிசு மட்டும் இல்லாம பண்ணிட்டு வா
ஏன்னா அவன் பண்ணல
பாட்டி. நான் ஒரு ஆள் பண்ண
பண்ணி கொடுண்ணா.
ஆனா நாங்க 12 நேரம் ஒரே ஆள் பண்ண போதே அவன் தான் வெறும் வீட்டுக்காரன், பெரிய வீட்டுக்காரனை போச்சு.
ஏய் பெருவிடா
அவன்
அதான்
உண்மையாலுமே எங்களுக்கு பெரிய வீடு.
பெரிய வீட்டுக்காரன் என்ன சத்தியம் பண்றது?
பண்ணுங்கடா. ஆனால் எல்லாருக்கும் கொடுக்குறோம்னு சொல்லுங்க.
அண்ணாலும் கொடுக்கணும்னு சொல்லுங்க.
ஆனால் சொந்த மாதிரி யோமாதி
கிழவைக்கு ஆசைவாரு.
கொடுக்கிறவன்னு சொல்லி கொடுக்கறதா வந்து போகுது.
கொடுத்தாலும் கொடுத்த,
ஏய்
கொடுப்பேன், கொடுக்காட்டியும் கொடுப்பேன்.
நானே
கொடுத்தாலும் கொடுத்த.
வந்துடுவேன் இல்லை
கொடுப்பவா.
பண்ணி விட நீங்களும் பண்ணி விடுங்க, பண்ணி விட நீங்களும் சத்தியம் பண்ணு.
பண்ணி விடுறா தம்பி.
கிளவி கையை காணனா கொடுக்கறேன் பாட்டி, கொடுக்கறேன் பாட்டியோ.
வந்தாடா அவன் வந்துடுவேன். இவன் கூட குடும்பம் தான் என்னங்கன்னு.
இப்படி எனக்கு உப்பாய கூட்டிக் கொண்டு எங்க முள்ள வாரா அந்நேரம்
ஆமா. வேலையிலே
தன்னே வில்வ மரங்கல்லு கட்டா விநாயகரு கோவிலுக்கு, வில்வ மரங்கல்லு கட்டா விநாயகரு கோவிலுக்கு, அரச மரங்கல்லு கட்டா அம்மம்மா கண்ணு ஆண்டவனர் சொன்னாதியா அம்மம்மோ.
ஆமாம். வில்வ மரங்கல்லி கட்டி விநாயகர் ஆலயம்மா, வில்வ மரங்கல்லி கட்டி விநாயகர் ஆலயம்மா, அரச மர கல்லி கட்டி அம்மா அம்மா அங்கே ஆண்டவாளர் சன்னாதியா அம்மா அம்மா.
விநாயகனுடைய ஆலயம் அருகாமல் வந்து பாட்டி இங்கே நிலைங்க பெரிய பண்ண கூட்டிகிட்டு வாரம்னு.
வந்து ஆமாம்.
பெரியப்பா கூட்டிகிட்டு வந்த குப்பாய்கிட்ட
ஏன் சாமி பைக்கு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டீங்களா?
பார்த்து கூட்டிகிட்டு போங்க.
சரி. ஆமா.
போயிட்டு பையனா பிள்ளையா பிறந்தா சொல்லிவிடுங்க, நாங்களும் வாரோம்.
சரிப்பா, நீங்களாம் வாங்க. மருமக்க மரும.
பாட்டி அதை கைராசிக்காரி கால் எடுத்து வச்சா எந்த வீட்லையும்
அப்படியா பாட்டி? ம்.
கோடை மாமட்டி மின்னுக்கு வந்துடும்.
கேட்டு கேட்டு
பாட்டி பயிறு நம்ம வலிக்குதேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறா.
ஆறாம் பொண்டாட்டியா?
ஆமா.
அவன் இடத்துக்கடா வயசான காலத்துல போய் இந்த வாங்கிட்டு வந்தாவா?
வாண்டான்னு சொன்னா கேட்டாத்தான் ஆகு.
இப்ப அழுதுகிட்டு இருக்கிறாளா?
ஆமா, நடபாட்டி பேசிட்டு இருந்தேன் என்னால் ஆனால் ஆயிரு.
அப்படியா?
ஆமா.
ஏண்டா இப்ப இந்த பழைய சோறுக்கு இது கொண்டாந்த?
பழைய சோறு அரமனைக்கு போனாத்த.
நான் எப்பறம் நடந்து வருவேன்?
நானும் அதே நிலைமையில தான் இருக்கிற. ரெண்டு பேரும் அப்படியே மொல்ல போவோம், என்ன பண்றது?
அது அந்த காலத்துல இருக்குமே இந்த பிளசாரு.
ஆய்
பிளசர் பழைசோர் பழைசோர் இருக்கிறா பாத்துக்க.
அது அந்த பிளசர் கொண்டாருல.
வண்டி இருக்குது, சவாரி வண்டி இருக்குது.
கொண்டு வரல.
ஏண்டா முதல்ல நான் மணங்காய் ஏசி ஏசி அடங்கிட்டு போயிட்டு இருக்கு தன்னை போல. நீ கட்ட வண்டியில் எப்பறம் நான் வந்து மருத்துவம் பார்க்க முடியுமாடா?
ஆமாம்.
அங்க தன்னானே நானே நன்னா நானே நன்னா நன்னே நன்னே நன்னா நன்னே நன்னா.
குப்பாயை கூட்டிக் கொண்டு கூட்டிக் கொண்டு என்ன உன்னோட யார் வாராரே வாராரே.
குப்பாய கூட்டிக் கொண்டே கூட்டிக் கொண்டு வாராரே குண்டோடையா குண்டோடையா.
அங்கே தாறுமாறை கலந்து மனகலந்து துறை விட்டு வாரே. ஓட்டம் பாரு நாடாயா வருகிறாரையா ஓடோடி வாராரப்பா வாராரே. அந்த பொன்னிவாரம் நாடு தேடி நாடு தேடியா புறப்பட்டு வாராரே வாராரே. அந்த வடநாட்டு சீமையை தேடி வந்து பார்த்தார்.
ஆமாம்.
அம்மா குப்பாயி பாரு தாமரை கவனிச்சு வீட்டில் இருக்கிறாங்க
ஆ சரி.
சரி.
அப்படி சொல்லும் போது குப்பாயி வந்த உடனே
ஆமா. ஏ
இன்னைக்கும் பாருங்க, நோயாளி கேட்ட பிரகாரம் மருத்துவக்காரர் சொன்ன பிரகாரம் நோயாளி கேட்க வேண்டும்.
சரி. ஆமாம்.
அதே பிரகாரம் தானே இந்த வீட்டில் பிரசவம் பார்க்கப்படாத பெண்ணே,
ஆ ஆமா.
பெண்ணே.
உனக்கு பழைய வீட்டில் தான் பிரசவம் பார்க்கணும்.
ஆமா.
ஆ
நான் கேட்கக்கூடிய பொருளை மட்டும் கொண்டாந்து கொடுங்க அப்படின்னு அந்த தாதிமார்களை தோழிமார்களை பக்கம் வைத்து
சரி. ஆமா. பக்கம் வைத்து
ஆமா.
அந்த மருத்துவகார குப்பாகி என்ன விதம் செய்தான் அந்த இளங்கோடியா.
அடடா மயிலே.
அப்படி அழுகிற போது சரி சரி புது வீட்டில் தானே பிரசவம் பார்க்கப்படாது, பழைய வீட்டு அரண்மனையில் பிரசவம் பார்க்கணும்னு சொல்லும் போது சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமா. ஹலோ. ஆமாம்.
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகள் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.